என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் உள்ள பேரறிவாளன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதத்தில் தமிழக ஆளுநரிடம் கருணை மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டதன் அடிப்படையில் அந்த மனு மீது உடனே நடவடிக்கை எடுக்குமாறு உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழக அரசு உடனடியாக அமைச்சரவையை கூட்டி பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் அரசியல் சட்ட உறுப்பு நூற்று அறுபத்தி ஒன்றில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக அரசே விடுதலை செய்ய முடியும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடந்த பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருவதாகவும் எமது நிலைப்பாட்டையே இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு உறுதி செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசும் தமிழக ஆளுநரும் இந்த பிரச்சினையில் இனியும் தாமதம் செய்யாமல் உரிய நடவடிக்கை எடுத்து பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரை விடுவிப்பது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருப்பதாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளிச்சம் தொலைக்காட்சிக்கு தொலைபேசி வாயிலாக அவர் அளித்த பேட்டியை தற்போது காணலாம்.
ராஜீவ் கொலை வழக்கில் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடும் ஏழு பேரை விடுதலை செய்வது தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி ஓராவது உறுப்பின்படி தமிழக அரசு அவர்களை விடுவிக்கும்படி ஆளுநருக்கு பரிந்துரைக்கலாம் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி ஓராவது பிரிவின் ஷரத்தாகும். ஆக இந்த அடிப்படையில் அவர்களை விடுவிக்க தமிழக அரசு அதிகாரம் பெற்றுள்ளது என்று உச்சநீதிமன்றம் இப்போது தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதல்வர் முதலமைச்சராக இருந்தபோது மத்திய அரசின் கருத்துக்கு ஒப்புதலுக்கு கடிதம் எழுதிய நிலையில் அது அவசியம் இல்லாதது, தமிழக அரசுக்கே அதிகாரம் இருக்கிறது, நானூத்தி முப்பத்தி ஐந்தாவது உறுப்பிற்கு இந்த பிரச்சனையை அணுகாமல் நூத்தி அறுபத்தி ஓராவது உறுப்பின் அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அறிக்கை விடுத்திருந்தோம். அந்த கருத்தை இன்றைக்கு உறுதி செய்யும் வகையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. தமிழக அரசும் இன்றைக்கு அவர்களை விடுவிக்க வேண்டும் என்கிற மனோநிலையில் இருப்பதை சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூடி உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு பரிந்துரை செய்து ஏழு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தேனி மாவட்ட ஆட்சியரின் சட்டவிரோத நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேனி மாவட்ட ஆட்சியர் மரியம் பல்லவி பல்தேவ் தான் நடத்துகிற ஆய்வுக் கூட்டங்கள் எல்லாவற்றிலும் ரேஷன் பொருட்களை தாமே முன்வந்து வேண்டாம் என சொல்லுமாறு மக்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அதிகாரிகளை வலியுறுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மாவட்ட ஆட்சியரின் வற்புறுத்தலால் பலர் ரேஷன் பொருட்கள் வேண்டாம் என எழுதி கொடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதாகவும் இது அப்பட்டமான சட்டவிரோத செயலாகும் என்றும் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தேனி மாவட்ட ஆட்சியரின் சட்டவிரோத நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
தேனி மாவட்ட ஆட்சியரின் இந்த நடவடிக்கை உடனடியாக தடுக்கப்படாவிட்டால் அதற்கு தமிழக அரசின் ஒப்புதல் இருப்பது போன்ற எண்ணம் ஏற்பட்டு மற்ற மாவட்ட ஆட்சியர்களும் அதை பின்பற்றக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் தமிழக அரசின் பொது விநியோக திட்டம் செயல்படுவதில் மிகப்பெரிய இடையூறு ஏற்படும் என்று தொல் திருமாவளவன் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ரேஷன் பொருட்கள் உட்பட அனைத்து விதமான பொது சேவைகளும் மக்களுக்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்வதே மாவட்ட ஆட்சியரின் கடமை என்றும், அதை செய்யாமல் பொது சேவைகளுக்கு தடை ஏற்படுத்தும் தேனி மாவட்ட ஆட்சியரின் போக்கை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கேரள மக்களுக்கு உதவிடும் வகையில் திருப்பூர் புறநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி அளிக்கப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன் தலைமையில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதியானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மைச் செயலாளர் ஏ சி பாவரசுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. நிதியை பெற்றுக்கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த ஏ சி பாவரசு, ராஜீவ் கொலை வழக்கில் சிறையில் உள்ள பேரறிவாளன் உட்பட ஏழு பேரை தமிழக அரசு விடுதலை செய்யலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளதை வரவேற்பதாகவும் தமிழக அரசு விரைவாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரூபாய் பதினஞ்சு லட்சமும் பதினஞ்சு லட்சம் பெரும்பாலான பொருட்களை வழங்குவது என்று முடிவெடுத்து கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எழுச்சி தமிழர் அவர்கள் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து பதினைந்து லட்சம் நிதி வழங்கி அந்த மக்களுக்கு ஆதரவு வழங்கி வந்தார்கள். விடுதலை சிறுத்தை சார்பில் மாவட்டந்தோறும் நிதி பெற வேண்டும் என்ற பெற்று அந்த மக்களுக்கு வழங்க வேண்டிய நோக்கத்துடன் எழுச்சி தமிழ் அவர்கள் ஒரு அறிவிப்பை மேற்கொண்டிருந்தார்கள். ராஜீவ் படுகொலையான கைது செய்யப்பட்ட பேரறிவாளன், முருகன் உள்ளிட்ட நளினி உள்ளிட்ட தோழர்கள் ஆறு பேரை விடுதலை செய்ய வேண்டும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்திருந்தார்கள். மத்திய அரசு அதை எதிர்த்து மேல்முறையீடு சென்றது. இன்று காலையில் உச்சநீதிமன்றம் தமிழக அரசு அறிவித்த அந்த அறிவிப்பு செல்லுபடியாகும். அந்த பேரறிவாளன், நளினி, முருகன் உள்ளிட்ட ஆறு பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு அளித்திருக்கிறது. உலக மக்கள் சார்பிலே, தமிழ் மக்கள் சார்பிலேயும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் இந்த தீர்ப்பு உண்மையிலே மகிழ்ச்சி தெரிகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்கள் அந்த ஆறு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும். லட்ச லட்சக்கான விடுதலை சிறுத்தை சார்பிலே, எழுச்சி தமிழர் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன், உடுமலை நகர செயலாளர் ரவிக்குமார், மடத்துக்குளம் தொகுதிச் செயலாளர் பொன்னீஸ்வரன், உடுமலை தொகுதிச் செயலாளர் முத்துசாமி, குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் சிட்டிபாபு, குடிமங்கலம் ஒன்றிய பொருளாளர் கிட்டுசாமி, உடுமலை ஒன்றிய செயலாளர் திருமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி செம்மணங்கூர் ஊராட்சியில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை பொருளாளர் மாசிலாமணி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் ஆதி தமிழன் கலந்து கொண்டு பனை விதைகளை நடவு செய்தார். இதில் கிளை நிர்வாகிகள் ராஜா, விஜய் ஈஸ்வரன், தமிழ்வாணன், வடிவேலு, தட்சிணாமூர்த்தி, எழிலன், திலீப், முகிலன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செம்மணங்கூர் பஞ்சாயத்தில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர் ஆணை இணங்க ஒரு லட்சம் பனை விதைகளை விதைக்க இப்போது செம்மணங்கூர் பஞ்சாயத்தில் ஆயிரம் விதைகளை விதைத்தோம். மீண்டும் இதே போல நம்ம வருடம் வருடம் ஆயிரம் பனை விதைகளை விதைப்போம் என்று கட்சியின் சார்பாக அண்ணன் பிறந்தநாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை கூறுகிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் நகர கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் ஆணைப்படி பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரிக்கரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட மாணவர் ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாணிக்கம் தலைமையில் பனை விதை நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட மண்டல செயலாளர் திருமாறன், மாநில மாணவர் முற்போக்கு அணி நீதிவள்ளல், நல்லூர் ஒன்றிய இணைச் செயலாளர் முத்துக்கருப்பன், நகர் முகாம் செயலாளர் திருமால், வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பனை விதைகளை நடவு செய்தனர்.
தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் எங்கும் பணவிதை நடும் விழாவாக விடுதலை சிறுத்தைகள் கடந்த ஒரு மாத காலம் இந்த விதையை விதைத்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு நகர் முகாமின் சார்பில் நகர் ஏரியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பண விதைகள் நடப்பட்டுள்ளன. தலைவர் திருமா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விதை நடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அவர்கள் எடுத்த அரிய பெரிய முயற்சி இது. இது எதிர்காலத்தில் தமிழக மக்களை, தமிழ் மக்களின் பண்பாட்டை, தமிழ் மக்களின் உரிமைகளை காப்பதற்காக இந்த பண்பாட்டு விழாவை நடத்துவதற்கு திட்டமிட்டு நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பண விதைகளுக்கு மேல் நடப்பட்டுள்ளது. இன்னும் ஓராண்டுகளில் ஒரு கோடி பண விதையை நடுவதற்காக தலைவர் அவர்கள் மாவட்டம், ஒன்றிய, நகர, பேரூர், மாநில பொறுப்பாளர்களுக்கு ஆணை பிறப்பித்துள்ளார். அவர் ஆணையை ஏற்று தொடர்ந்து பண விதை நட்டு கொண்டிருக்கிறோம். சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களை உளவுத்துறையினர் யாரோ மிரட்டுவதாக தகவல் சொல்லி தமிழகத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி மிரட்டல் விடுவிக்க விடு விடுவித்தவர்களை உடனடியாக இந்திய பேரரசு யார் யார் என்பதை கண்டறிந்து கைது செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இப்படிப்பட்ட சமூகத்திற்கு தொண்டாற்றக்கூடிய எழுத்தாளர்களை, தலைவர்களை பாதுகாக்க விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக நகர் முகாம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
மழை வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட கேரள மக்களுக்கு உதவிடும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் செல்லதுரை தலைமையில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியும் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள போர்வைகளும் தலைமை நிலைய நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் நிர்வாகி பச்சை, தொகுதிச் செயலாளர் வெங்கடேசன், தொகுதி துணைச் செயலாளர் சீராளன், வட்டச் செயலாளர்கள் பிரபாவளவன், மகேஷ், பழனி, அஸ்ரப், புதுப்பேட்டை தாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்மையில் கேரளாவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் கேரள மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள். அவருடைய துயரத்தை துடைப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அதனுடைய முதல் கட்டமாக கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினைந்து லட்சம் ரூபாயை அவர் நேரடியாக சென்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களிடம் வழங்கிவிட்டார். இரண்டாவது கட்டமாக மீதி மீதியுள்ள தொகையை இன்னும் ஓரிரு தினங்களில் அவர் வழங்க இருக்கிறார். அவருடைய ஆணையை ஏற்று அனைத்து மாவட்டங்களிலும் நிர்வாகிகள் நிதியையும் பொருளுதவியும் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக தொழிலாளர் விடுதலையினுடைய முன்னணி பொறுப்பாளர் மாவட்ட துணை அமைப்பாளர் பே பச்சை அவருடைய முன்முயற்சியினால் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும், மீதியுள்ள கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒரு பதினைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஆக மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியும் சுமார் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள நூற்றி ஏழு போர்வைகளும் முதல் கட்டமாக வழங்கியிருக்கிறோம். இன்னும் இரண்டு தொகுதிகள் இருக்கின்றன. அதன் சார்பாக இரண்டாவது தவணையாக இன்னும் ஓரிரு தினங்களில் நிதியும் பொருளும் வழங்க காத்திருக்கிறோம். இது சென்னை மாவட்டத்தினுடைய முதல் கட்டமாக நாங்கள் இந்த நிதியை வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் இதை பின்பற்றி எங்களுடைய மற்ற மாவட்டங்களிலிருந்து நிறைய பொருளுதவியும் நிதியும் வழங்க காத்திருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் ஆணைப்படி நாங்கள் அவர் எதிர்பார்த்தை விட அதிகமான நிதியை வழங்குவோம். இன்னும் ஓரிரு தினங்களில் கேரள முதலமைச்சரை சந்தித்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் குறிப்பிட்டதைப் போல மீதியுள்ள தொகையை வழங்க காத்திருக்கிறார். நன்றி. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலர் நா. செல்லத்துரை.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.